வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 34. காயத்ரியின் மனதில் சூர்யா. காயத்ரி வைஷாலியுடன் லைப்ரரிக்கு வந்து புத்தகத்தை ரிட்டர்ன் செய்ய முதலில் வைஷாலியுடன் புத்தகத்தை வாங்கிய லைப்ரரியன் என்ட்ரி போட்டார். அதன் பிறகு காயத்ரியின் புத்தகத்தை வாங்கவும் அதில் ஈரமாக ஒரு விதமான மணம் வரவும் லைப்ரரியன் புத்தகத்தை திறக்க உள்ளே தாள்கள் நைந்து பிரிந்து கொண்டு வந்தது. அதை பார்த்த லைப்ரரியன் கோபமாக, என்னம்மா அது என்று காயத்ரியை பார்த்து கேட்க காயத்ரிக்கு ஒன்றும் புரியவில்லை. சார், இது எப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியல என்று குழம்பினாள் காயத்ரி. லைப்ரரியன் கடுமையான குரலில், நீதானம்மா லைப்ரரியில இருந்து எடுத்துட்டு போன, எப்படி ஆச்சு இது என்று திட்ட ஆரம்பிக்கவும் அங்கிருந்த சூர்யா, இதான் ரைட் டைம் வாடா என்று தினேஷை அழைத்து கொண்டு சூர்யாவும் அவர்களிடம் வந்தான். சூர்யா வந்ததும் லைப்ரரியன் தனது கோபத்தை இன்னும் அதிகமாக்கினார். நீங்கெல்லாம் எதுக்கு தான் காலேஜ் வரீங்க? ஒரு புக்கை கூட ஒழுங்கா எடுத்துட்டு போய் பத்திரமா கொண்டு வர தெரியல. சும்மா பேருக்கு வந்து புக் எடுக்க வேண்டியது, அப்புறம் கடமைக்கு அதை கொண்டு வந்து திரும்ப கொடுக்க வேண்டியது என்று கடிந்து கொண்டார். காயத்ரியின் கண்கள் கலங்கி கண்ணீர் கசிய ஆரம்பித்தது. சூர்யாவிற்கு அவளை அப்படி பார்க்க ஏனோ மனம் வலிப்பது போல் இருந்தது. அவன் லைப்ரரியனை பார்த்து, விடுங்கண்ணா, ஏதோ தெரியாம பண்ணியிருப்பாங்க என்று சொல்ல, லைப்ரரியன், என்ன சூர்யா, ஒரு புக்கை இப்படியா பண்ணி எடுத்துட்டு வருவாங்க என்று கேட்டார். சரி விடுங்க, ஏதோ தெரியாம நடந்திருக்கும், உங்களுக்கு என்ன, ஒரு ஃபைனை போட்டு அனுப்பி விடுங்க என்றான் சூர்யா. லைப்ரரியன் சற்று யோசித்தவர், சரி இப்போதைக்கு ஃபைன் போடுறேன், இனிமே இப்படி பண்ணாதீங்க என்று சொல்லிவிட்டு காயத்ரிக்கு ஃபைன் போட்டு எழுதி கொடுத்தார். அதை வாங்கி கொண்ட காயத்ரி சூர்யாவை பார்த்து எதுவும் சொல்லாமல் தன் கண்களை துடைத்துவிட்டு அங்கிருந்து வந்துவிட்டாள். சரி விடு காயு, ஏதோ சூர்யா வந்ததால அந்த ஆள் அதோட விட்டாரு என்றாள் வைஷாலி. காயத்ரிக்கு அப்பொழுதுதான் நிதானமே வந்தது. ஐயோ, நீ ஒரு thanks கூட சொல்லாம வந்துட்டியே என்று வைஷாலி கேட்க, அச்சோ பதட்டத்துல வந்துட்டேன்ப்பா, அவனை பார்த்து ஒரு thanks சொல்லணும் என்று காயத்ரி சொல்லவும் சரி என்றாள் காயத்ரி. அன்று மாலை வீட்டிற்கு கிளம்பும் போது சூர்யா பஸ்ஸின் அருகில் நின்று கொண்டு தன் நண்பர்களுடன் பேசிக்கொண்டிருந்தான். காயத்ரி சூர்யாவை பார்த்தவள் எப்படி அவனிடம் thanks சொல்வது என்று தனக்குள்ளேயே நினைத்து கொண்டாள். ஆனால் தைரியம் இல்லாமல் தயங்கி கொண்டிருந்தாள். வைஷாலியும் காயத்ரியும் பஸ் ஏற வந்தபோது வைஷாலி சூர்யாவை பார்த்தாள். காயத்ரி, அங்க பார் சூர்யா, நீ thanks சொல்லணும்னு சொன்னல என்று கேட்க, காயத்ரி அங்க அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களே என்று தயங்கினாள். அவங்க நின்னா உனக்கென்ன, நீ போய் thanks சொல்லிட்டு வரப்போற அவ்வளோதானே என்று வைஷாலி சொல்ல, வேண்டாம் வேண்டாம், நான் அப்புறம் சொல்லிக்கிறேன்ப்பா என்றாள் காயத்ரி. அன்று பஸ் ஏறிய காயத்ரி சூர்யாவை தான் எதிர்பார்த்து கொண்டே இருந்தாள். அவள் பஸ்ஸிலும் சூர்யா ஏறவில்லை என்றதும் ஏமாற்றம் அடைந்தாள். சரி, நாளைக்காவது thanks சொல்லு என்று வைஷாலி சொல்ல, அப்பொழுது சூர்யா தன்னுடைய போனில் அவன் நம்பரை சேமித்து வைத்து சென்றது அவளுக்கு ஞாபகம் வந்தது. தனது போனை எடுத்து தேட அவனுடைய எண் இருந்தது. அதை பார்த்த காயத்ரி வைஷாலியிடம், இதோ பார் வைஷு, அவன் நம்பர் சூர்யா அன்னைக்கு சேவ் பண்ணி கொடுத்தான்ல என்றதும், ஆமால்ல, அதுக்கப்புறம் சூர்யா உனக்கு இது வரைக்கும் கால் மெசேஜ் எதுவுமே பண்ணலையா என்று கேட்க காயத்ரி இல்லை என்று சொன்னாள். உண்மையாகவே சூர்யா கிட்ட இருந்து இத்தனை நாளில் உனக்கு எந்த கால் மெசேஜ் இல்லை ஒரு குட் மார்னிங் குட் நைட் எதுவுமே வந்தது இல்லையா என்று வைஷாலி கேட்க, ஆமாம் வைஷு, நீ வேணா செக் பண்ணி பாரு என்று காயத்ரி அவள் ஃபோனை கொடுத்தாள். வைஷாலி அதில் WhatsApp, chat history, call history என்று அவற்றிலும் தேட அதில் அவன் எண் இல்லை. சூர்யா கிரேட் தாம்பா என்று வைஷாலி பெருமையாக சொல்லவும், எதுக்கு அப்படி சொல்ற என்று காயத்ரி கேட்டாள். ஆமா, இப்ப இருக்கவனுங்க எல்லாம் எவன் நம்பராவது கிடைக்காதான்னு சுத்திட்டு இருக்காங்க. ஆனா சூர்யா இத்தனை நாள்ல ஒரு தடவை கூட உன்னை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணவே இல்லை. இது பெரிய விஷயம் தாப்பா என்று வைஷாலி சொல்லவும் அவள் சொல்வதில் உள்ள உண்மை காயத்ரிக்கு புரிந்தது. அப்பொழுது சூர்யாவின் மேல் உள்ள தப்பான எண்ணங்கள் எல்லாம் மறைந்து அவன் மேல் மேலும் மரியாதை வர ஆரம்பித்தது காயத்ரிக்கு. வீட்டிற்கு சென்ற காயத்ரி சூர்யாவின் செயல்களை நினைத்து மனதில் பட்டாம்பூச்சிகள் பறந்தன. அப்பொழுது போனில் அவனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிடலாமா என்று யோசித்தாள். அவன் எண்ணை பார்த்தவள், நம்மளே தேங்க்ஸ்னு ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டுறலாம் என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டவள், இல்லை இல்லை வேணாம், அப்புறம் அசிங்கமாக நினைச்சிருவான் என்று தயங்கினாள். அன்று இரவு முழுவதும் காயத்ரிக்கு தூக்கமே வரவில்லை. நள்ளிரவு 2 மணிக்கு எழுந்து உட்கார்ந்தவள், ஐயோ சூர்யா ஏண்டா இப்படி படுத்துற என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்தாள். பிறகு ஒரு வழியாக அவனுக்கு thanks சொல்லிடலாம் என்று முடிவெடுத்து சூர்யாவின் எண்ணிற்கு thanks என்று மெசேஜ் அனுப்பினாள். சூர்யாவிடமிருந்து என்ன ரிப்ளை வரப்போகிறது என்று ஆவலுடன் காத்திருந்தாள். ஆனால் சூர்யாவிடமிருந்து எந்த ரிப்ளையும் வரவில்லை. மறுநாள் காலையில் எழுந்தவள் தனது போனை பார்க்க டபுள் டிக் விழுந்ததை தவிர அது இன்னும் ப்ளூ டிக் ஆகவில்லை. ஏன் இந்த சூர்யா நம்ம மெசேஜை பார்க்கவே இல்லை, வேணும்னே அவன் பார்க்காம இருக்கானா என்று காயத்ரி யோசிக்க ஆரம்பித்தாள். அவன் பார்த்தா என்ன பார்க்கலன்னா என்ன என்று மனதிற்குள் திட்டிக் கொண்டே கல்லூரிக்கு கிளம்பினாள். அன்று காலேஜிற்கு சென்ற காயத்ரியின் கண்கள் சூர்யாவைத்தான் தேடிக்கொண்டிருந்தன. ஆனால் அன்று ஏனோ சூர்யா அவள் கண்ணில் படவே இல்லை. வழக்கமாக சூர்யாவும் அவன் நண்பர்களும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் இடத்திற்கு காயத்ரி வந்தாள்.
அங்கு அவனது நண்பர்கள் இருக்க சூர்யா மட்டும் அங்கு இல்லை. அதை பார்த்த காயத்ரி, இவனுக்கு என்னாச்சு, காலேஜுக்கு வரலையா என்று யோசித்து கொண்டே சென்று விட்டாள். அவள் அங்கிருந்து சென்ற பின்னர் பின்னால் ஒளிந்திருந்த சூர்யா வெளியே வந்தான். என்னடா ஹைட் அண்ட் சீக் விளையாடிட்டு இருக்க என்று தினேஷ் கேட்க, சும்மா என்னதான் தேடுறாளான்னு செக் பண்ணேன் என்றான் சூர்யா. மச்சான், உன் ஆள் உண்மையாவே உன்னதான் தேடிட்டு இருக்க மாதிரி தோணுது என்று தினேஷ் சொல்லவும், அப்போ மடிஞ்சிருச்சா என்று கேட்டான் தீபன். நீ வேற மச்சான் என்று அவன் லைப்ரரியில் நடந்ததை தினேஷ் சொல்லவும், அடப்பாவி என்றான் தீபன். அதுக்கு தாண்டா thanks சொல்றதுக்கு வந்திருப்பா என்று தினேஷ் சொல்ல, ஏன்டா இப்படி பண்ண என்று கேட்டான் திவாகர். பின்ன நம்மளே கலாய்க்கிறா விட்டுருவோமா என்று சொன்னான் சூர்யா. ஆமாண்டா, அவ வேற எதுக்காவது வந்திருக்க போறா என்று தீபன் நம்பாமல் சொல்ல, சூர்யா தெனாவட்டாக கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்தவன் தனது போனில் அவள் அனுப்பிய மெசேஜை காண்பிக்க அதை பார்த்தவர்களின் கண்கள் விரிந்தது. அவளே உனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காளா என்று தீபன் ஆச்சரியமாக கேட்க, ஆமாம் என்றான் சூர்யா. நீ என்னடா ரிப்ளை பண்ண என்று தினேஷ் கேட்கவும், நான் இன்னும் ஓப்பன் கூட பண்ணல என்றான் சூர்யா. டேய், ரொம்ப ஓவரா பண்ணாத, அப்புறம் பொண்ணுங்க இவெல்லாம் வேலைக்கே ஆக மாட்டான்னு போயிட்டே இருப்பாங்க என்று தினேஷ் சொல்லவும், ஆமா மச்சான், அவன் சொல்றது கரெக்ட் தான் என்றான் தீபன். சரி என்று மெசேஜ் பாக்ஸை திறந்தான். என்னடா ரிப்ளை பண்றது என்று சூர்யா கேட்க, ஒரு ஸ்மைலியை மட்டும் போட்டுவிடு என்றான் தினேஷ். சரி என்று அவனும் ஒரு ஸ்மைலியை போட்டுவிட்டு போனை எடுத்து பாக்கெட்டில் வைத்த சூர்யா தனது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தான். அதன் பிறகு அதை கண்டுகொள்ளவே இல்லை. காயத்ரி கிளாஸை கவனித்துக் கொண்டிருக்க அப்பொழுது சூர்யாவின் மெசேஜ் வரவும் டெஸ்கிற்கு அடியில் வைத்து பார்த்தவள் சூர்யாவின் மெசேஜ் வந்ததும் அவள் மனம் துள்ளி குதிக்க ஆரம்பித்து விட்டது. அதை திறந்தவள் அதில் இருக்கும் ஸ்மைலியை பார்த்ததும் அவள் முகத்திலும் ஸ்மைல் வர அங்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கும் ஆசிரியை காயத்ரியை கவனித்து விட்டார். காயத்ரி, கெட் அவுட் என்று கத்த காயத்ரி சோகமான முகத்துடன் வெளியே சென்று நின்று கொண்டாள். அவள் கிளாஸுக்கு வெளியே நிற்பதை பார்த்த சூர்யா அங்கு வந்தவன், என்ன இங்கே நிற்கிற என்று கேட்க, எல்லாம் உன்னாலதான் என்று மனதிற்குள் நினைத்தவள் ஒன்றுமில்லை என்று தலையை குனிந்து கொண்டாள். ஏன் இப்படி டல்லா இருக்க என்று சூர்யா கேட்க, மேம் கெட் அவுட் சொல்லிட்டாங்க என்று வருத்தத்துடன் சொன்னாள் காயத்ரி. சூர்யா சிரித்து கொண்டே, அப்படி என்ன பண்ண என்று கேட்க, உங்கள் மெசேஜை பார்த்து சிரிச்சிட்டேன் என்று காயத்ரி சொல்லவும், ஓ என்றவன் அதற்கு மேல் அவனும் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து செல்ல ஆரம்பித்தான். என்ன ஒன்றும் சொல்லாம போறான் என்று நினைத்தவள் சூர்யா என்று காயத்ரி அழைக்க சூர்யா திரும்பி என்ன என்று கேட்டான். அது வந்து thanks என்று சொல்லவும் சூர்யா புன்னகைத்து விட்டு செல்ல காயத்ரி அவனது புன்னகையில் தொலைந்தே போய்விட்டாள். காயத்ரியின் கண்கள் அனிச்சையாக சூர்யாவையே பார்த்தது. என்ன பண்ற காயத்ரி, நீ ஏன் அவனையே பார்த்துட்டு இருக்க? ஸ்டாப் this nonsense Gayatri என்று தன்னைத்தானே கடிந்து கொண்டாள். ஆனால் மனமும் அவனை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது.
நாட்கள் செல்ல செல்ல காயத்ரிக்கு சூர்யாவின் மேல் ஈர்ப்பு வர அது மெல்ல காதலாக மலரத் தொடங்கியது. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். டாடா.